طلع البدر علينا من ثنيات الوداع.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وريائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي قرآن المجيد قال النبينا صلى الله عليه وسلم: அருள் தந்து பொருள் தந்து அழியா மறை தந்து அகிலத்தை ஆட்சி ஆடுகிற எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சிகளும் நிரப்பமாக நிலவட்டுமாக. சத்திய தூதர், சற்குண சம்பன்னர், சமாதான பிரியர், நம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களின் குடும்பத்தார்கள் அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை தவறாது பின்பற்றி வாழ்ந்து சென்ற சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுகதாக்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், அம்பியாக்கள் மீதும் குறிப்பாக இந்த சிறப்புமிக்க ஜும்மாவுடைய மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிற அல்லாஹுடைய இறை நேசர்களான நாம் யாவர்கள் மீதும் வல்ல அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஷஃபாஅத்தும் என்னென்றும் நிலவட்டுமாக. சங்கையிலும் சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அண்ணல் நபியின் ஷஃபாத்துக்குரியவர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எனது இதயம் கனிந்த சலாமை இந்த சிறப்பான ஜும்மாட வேளையிலே சமர்ப்பித்து ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் துவக்கம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அல்லாஹி வ பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய அருள்முறையாம் திருமுறையிலே சதக்காகுவை பற்றி ஏராளமான குர்ஆனுடைய வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காவுடைய நன்மைகள், சதக்காவுடைய நிகழ்வுகளையெல்லாம் நம்மவர்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தொழுகை மிக அவசியமாக இருக்கிறது. தொழுகை இருக்கிறது மனிதனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் அது பலன் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறது. அதுபோல நோன்பு இருக்குகிறது, ஹஜ் இருக்குகிறது. இவைகளெல்லாம் மனிதர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் அது பலன் தரும். எப்போது சொன்னால் இறையச்சத்தோடு தக்வாவோடு செய்கின்ற அமல்களின் பரிகாரத்தினால் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இம்மையிலும் மறுமையிலும் அதனுடைய பலனை தருவான். அதே நேரத்தில் ஜக்காத் என்பது கட்டாய கடமையாக இருக்கிறது. அது ஜக்காத்தை தூய்மைப்படுத்த, ஜக்காத்தினுடைய பணத்தில் அழுக்குகள் அகற்ற அது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. காரணம் சொன்னால் அது ஜக்காத் என்பது ஏழைகளுடைய வரி, ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய பங்களிப்பு, அதில் குறைபட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த ஏழைகளுடைய வரியை கொடுத்தாக வேண்டும் என்று கட்டாய கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல சகோதரர்களை, சதக்காவும் நமக்கு கடமையாக இருக்கிறது. சதக்கா செய்வது வசதி படைத்தவர்கள் மாத்திரமல்ல, வசதி இல்லாதவர்களும் சதக்காகவே செய்ய வேண்டும் என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் அவர்கள் அழகாக சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் இந்த உலகத்திலே வாழ்கிற காலங்களில் வாழ்கிற காலங்களில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மவர்களுக்கு சொல்லித் தருவான். சில பேர்களுக்கு எப்படி கொடுப்பான்? அதிகமான பொருளாதாரத்தை கொடுப்பான், அதிகமாக அவர்களுக்கு பண வசதிகளை கொடுப்பான். சில பேர்களுக்கு நடுத்தரமாக கொடுப்பான், சில பேர்களுக்கு குறைவாக கொடுப்பான். அல்லாஹு யாருக்கு எதை நாடுகிறானோ, எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறானோ அது அவனுடைய விருப்பத்தின் அடிப்படையில், அவனுடைய சொந்த தாற்பயத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு மனிதனுடைய குணதாசியங்கள் அறிந்து ஒவ்வொரு மனிதனுடைய அவனுடைய எண்ணத்திற்கு ஏற்பவாறு அல்லாஹ் இந்த உலகத்திலே ஏற்றத்தாழ்வுகள் மூலமாக கொடுக்குகிறான். உன்னை நினைத்து பாருங்கள், சில பேர்கள் வசதியாக இருப்பார்கள், சில பேர்கள் ஏழையாக இருப்பார்கள். ஏழையாக இருப்பவர் நினைப்பார், அவருக்கு வசதி அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நம்மவர்களை ஏழையாக ஆக்கியிருக்கிறான் என்று அந்த ஏழை நினைப்பார்கள். உண்மைதான். அருமையான சகோதரர்களே, உனக்கு பணத்தை அல்லாஹ் தந்தால் நீ எப்படி இருப்பாய், உன் வாழ்வு எப்படி இருக்கும் என்பது அதனுடைய ரகசியம் நம்மவர்களுக்கு தெரியாது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விற்குத்தான் தெரியும் அதனுடைய ரகசியங்கள், அதனுடைய தாத்பரியங்கள். எனவே ஒவ்வொருடைய மனிதனுடைய உள்ளங்கள் அறிந்து, வாழ்க்கைகள் அறிந்து, எதிர்காலத்தின் சூழ்நிலைகளை அறிந்து ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதருக்கும் அந்த தக்கவாறு கொடுத்து கொண்டிருக்கிறான். அருமையான சகோதரர்களே, ஒன்றை பாருங்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நடந்த நிகழ்வை பாருங்கள். எப்பொழுதும் பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகை முடிந்த உடனேயே ஒரு மஷூரா, ஒரு ஆலோசனை, ஒரு கவலை, ஒரு ஃபிக்ர் ஜமாத்தை உருவாக்கி தந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் நமது பள்ளியிலும் என்ன செய்யப்படுகிறது, ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு ஒரு மஷூரா செய்யப்படுகிறது. தொழுகையாளிகளை சந்தித்தீர்களா? பள்ளிவாசலுக்கு தொழுகையை ஏற்படுத்துவதற்கு மக்களை சந்தித்தீர்களா? நோயாளிகளை சந்தித்தீர்களா? ஜனாசாவில் கலந்து கொண்டீர்களா? தொழுகையாளி ஏன் பள்ளிக்கு வரவில்லை? அவர்கள் நிலைமைகள் என்ன என்பதெல்லாம் நாம் காலை ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு இந்த கணக்கெடுப்பு ஒரு மஷூரா நாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இது நாம் ஏற்படுத்தப்பட்ட வழிமுறை அல்ல. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மவர்களுக்கு உருவாக்கி தந்த வழியின் பிரகாரம் காலம் தொட்டு ஒவ்வொரு பள்ளிகளிலேயும் அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. காரணம் சொன்னால், இந்த மஹல்லாவில் சுமார் ஐநூறு அறுநூறு நபர்கள் இருக்கிறான் சொன்னால், இந்த ஐநூறு நபர்களையும் பள்ளியின் பக்கம் கொண்டு வருவது ஒவ்வொருவர் மீது கடமை என்ற அடிப்படையில் தான் இந்த மஷூரா ஆலோசனை ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு நடக்குகிறது. ஆக இப்படி ஒரு நிகழ்வு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில்.
ஒரு சஹாபி அவர்கள் ஃபஜ்ர் தொழுத உடனேயே வீட்டிற்கு சென்று வருவார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹ் அவர்கள் சஹாபாக்களோடு தோழர்களோடு ஃபஜ்ர் தொழுகை முடிந்து மஷ்வரா செய்வது வழக்கத்தில் இருந்த பொழுது இந்த ஒரு சஹாபி மாத்திரம் பள்ளியில் இருக்காமல் எழுந்து சென்று விடுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்துவிட்டு, என்ன இந்த தோழர் நம் நண்பர் இப்படி மஷ்வராவில் இருக்காமல் எழுந்து செல்கிறாரே என்பதை நினைத்து கொண்டு வேறொரு சஹாபியை அவர்களை அனுப்பி வைத்து அவர்களை பள்ளிக்கு அழைத்து வரப்படுகிறது. அருமையான சகோதரர்களே, அழைத்து வரப்பட்ட அந்த சஹாபிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், என் நண்பரே, என் தோழரே, ஏன் நீங்கள் மஷ்வராவில் இருக்கவில்லை? ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு நடைபெறுகிற இந்த ஃபிக்ர் ஜமாத்தில், இந்த கவலையான ஜமாத்தில் நீங்கள் இருப்பதில்லையே, என்ன காரணம் என்று எம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு அந்த சஹாபி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் இந்த ஃபஜ்ர் தொழுகையை இந்த ஃபஜ்ர் தொழுகையை இமாம் ஜமாத்தோடு இந்த கடமையை நான் நிறைவு செய்து விட்டேன். என் மனைவி இந்த ஃபஜ்ர் தொழுகை கலா ஆவதற்கு முன்பாக என் மனைவி இந்த கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் யா ரசூலல்லாஹ். எனவே என் மனைவிக்கு மாற்று உடை இல்லாத காரணத்தினால் நான் சென்று என் உடையை என் மனைவிக்கு கொடுத்து இந்த ஃபஜ்ர் தொழுகையை கலா இல்லாமல் கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக நான் உங்களுடைய சபையில், உங்களுடைய மஷ்வராவில், உங்களுடைய ஆலோசனையில், உங்களுடைய ஃபிக்ர் ஜமாத்தில், உங்களுடைய கவலையான ஜமாத்தில் இருக்காமல் நான் சென்று வருகிறேன். யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் துஆ செய்யுங்கள், எனக்கு நீங்கள் துஆ செய்யுங்கள், கஷ்டங்கள் நீங்க, வறுமைகள் நீங்க, நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அந்த ஏழை சஹாபி அந்த ஏழை சஹாபி சொன்ன வார்த்தை. எம் பெருமானார் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்தை தருவான் என்று சொல்லிவிட்டு அவர்களுக்கு சில உதவிகளை செய்கின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, சில உதவிகளை செய்த பிறகு பள்ளியினுடைய கடமைகளிலே தவறாமல் வாழ்ந்து சென்ற ஏழை சஹாபி அல்லாஹ் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வசதி வாய்ப்புகளை கொடுத்து கவலைகளை நீக்கி, கஷ்டங்களை நீக்கி, வறுமையின் கோட்பாடை நீக்கி படிப்படியாக அவருடைய உழைப்பினால் அல்லாஹ் உயர்த்தி காட்டினார். எப்படி இவர் ஏழ்மையில் இருக்கிற பொழுது பள்ளியின் தொடர்பை முடிக்காமல் இருந்தாரோ அதற்கு மாற்றமாக இவருக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக பள்ளியின் தொடர்பை துண்டித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு கட்டம் வருகிற பொழுது ஜக்காத் அவர் மீது கடமை, ஜக்காத் அவர் மீது கடமையாக்கப்பட்டது. அருமையான சகோதரர்களே, ஜக்காத்துடைய வரியை நீங்கள் தாருங்கள் என்று கேட்கப்பட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கேட்கப்பட்ட பொழுது அவர் சொன்னார், அந்த சஹாபி சொன்னார், நான் ஜக்காத்து வரி தர முடியாது. நம்மகிட்ட சில பேர் சொல்லுவாங்க, நம்ம மகள்லாம் கிடையாது, சில ஊரில் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருக்கேன், நீங்கள் ஓயாமல் அல்லா ரசூல்னு வந்துக்கிட்டு இருக்கிய அப்படிம்பாங்க. சில ஊரில் சொல்லுவாங்க, அறியாமல் ஒரு பலகீனத்தினால் சொல்லுவாங்க. உண்மை தத்துவத்தை விளங்கி விட்டார்னு சொன்னால் அந்த வார்த்தை உள்ளத்தில் கூட வராது. சொல்லுவாங்க, அல்லாவுக்கான கொடுங்களா, பள்ளிவாசலுக்கு கொடுங்களா, பள்ளிவாசலில் மராமத்து இருக்குது, மையாடி மராமத்து இருக்குது, மார்க்க கல்வி வளர வேண்டிய இருக்குது, தீனுடைய இதுக்கான கொடுங்க அப்படின்னு சொன்னால் சில பேர் சொல்லுவாங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை உருவாக்கி இருக்கிறேன், நான் இதை கஷ்டப்பட்டு சம்பாதித்து என்னை கொண்டு வந்திருக்கிறேன், நீங்கள் அல்லா ரசூல்ன்ட்டு வாரியல அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. உண்மைதான். அருமையான சொல்வது, அதற்கு ஒரு குர்ஆன் ஆயத்து மறுமையில் இருக்கிறது, அதற்குண்டான பதில் மறுமையில் இருக்கிறது. ஆக இந்த சஹாபி என்ன செய்து விட்டார்? மறுத்து விட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்டது, ஜக்காத்துடைய வரி தருவதற்கு மறுத்து விட்டார், நான் கஷ்டப்பட்டு உருவாக்கின பணம் என்று சொல்லிவிட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய ஜக்காத்துடைய வரியை, கட்டாய வரியை வாங்க வேண்டாம் என்று விட்டார்கள். அருமையான சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் மறுக்கப்பட்டது, ஹலீஃபாக்குடைய காலத்திலும் மறுக்கப்பட்டது. கடைசி அவர் கடமையை மீறியவராக அவர் ஆளாக்கப்படுகின்றார். சகோதரர்களே, ஒன்று நினைத்து பாருங்கள், அல்லாஹ் யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நாடுகிறானோ அதை கொடுப்பான். சில பேருக்கு நம்ம நினைப்போம் இல்லையா, அல்லாஹ் நமக்கு வசதியை தரலையா அப்படின்னு நினைப்போம்ல, அதுக்கான சொல்லுகிறேன், அல்லாஹ் நமக்கு தந்த ரிசுக்கை கொண்டு போதுமாக்கி கொள்ள வேண்டும். நீ தந்த ரிசுக்கு இதில் பரக்கத்து இருக்கிறது, அல்லாஹ் நீ எனக்கு இந்த உலகத்தில் எதை நாடுகிறாயோ அதை தருவாய் என்ற நலவுகளோடு எண்ணங்களோடு அதை போதுமாக்கி கொண்டால் அதுவே வாழ்க்கையில் பெரிய சீமாந்தரம் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய காலத்தில் நடந்த நிகழ்வு நமக்கு படிப்பினை காட்டிக் கொண்டிருக்கிறது. அருமையான சகோதரர்களே, எருபி சதக்கா, சதக்கா இருக்கிறது. எம்ஹக்குல்லா ரிபா எருபி சதக்கா. எம்ஹக்குல்லா ரிபா, வட்டி அழித்து விடும், வட்டி அழித்து விடும், சதக்கா பெருகிவிடும். வட்டி எவ்வளவுதான் வந்தான்னு சொன்னா ஒரு நாள் அது என்ன செஞ்சிடும், போயிடும், கையை விட்டு போயிடும். பார்க்க கொஞ்ச நாளைக்கு அப்படியே ஒரு மாதிரி தெரியும், கொஞ்ச நாளைக்கு பள்ளிவாசல்ல ஒரு மாதிரி தெரியும், வீடுகளில் வாசல்ல நாலு பேர் மத்தியில் தெரியும். அது என்ன செஞ்சிடும்? எம் ஹக்குல்லா ரிபா, வட்டி எல்லாவற்றையும் அழித்து விடும், நன்மைகள் எல்லாவற்றையும் அழித்து விடும். உயர்வு சதக்கா, சதக்கா வாழ்க்கையில உயர்த்தி விடும். சதக்கா செய்வது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு தரும். சதக்கா செய்வது இம்மை மறுமையினுடைய வாழ்க்கையில் அது மாற்றத்தை உருவாக்கி தரும். சதக்கா செய்வதனால் அல்லாஹ் எவ்வளவு பெரிய அந்தஸ்து தருவார், நம்மளால் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு ஆபத்து அல்ல தீமை நம்மளை வந்தடைவதற்கு நெருக்கமாக இருக்கும். ஒருவர் தர்மம் செய்வார், அந்த தர்மம் அவருடைய தீமையிலிருந்து பாவத்திலிருந்து அதை பாதுகாக்கும் என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதருக்கு ஒரு மனிதருக்கு ஒரு தேவை ஏற்படுகிறது என்றால், ஒரு பயணம் மேற்கொள்கிறார் என்றால், அவர் முதல் முதல் செய்ய வேண்டியது தர்மம். தர்மத்தை கொடுத்துவிட்டு அவருடைய இல்லத்தில் இரண்டு ரக்காயத்துகள் நஃபிலான தொழுகையை மேற்கொண்டு அவர் வெளி கிளம்புகிற பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருக்கு எந்த விதமான ஆபத்துகள் இல்லாமல் அவர்களை பாதுகாத்து இந்த சதக்கா பாதுகாக்குகிறது என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, ஒரு மனிதனுக்கு நோய் இருக்கிறது, காய்ச்சல் வருகிறது, தடுமம் முழிக்கிறது, சளி பிடிக்கிறது என்றாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவாங்க, முதலில் மருத்துவரை அணுகுவதை அதற்கு முன்பாக தனக்கு நோய் வந்துவிட்டது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். உதாரணத்துக்காக காய்ச்சல் ஏற்படுகிறது அல்ல சளி பிடித்திருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். மருத்துவருக்கு அணு மருத்துவர் சென்று பார்ப்பதற்கு முன்பாக நாம் சதக்கா செய்துவிட்டு மருத்துவரை அணுகினால் உள்ள நோயும் குணமாகிவிடும் இந்த சதக்காவின் மூலமாக என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையான சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது வசதி படைத்தவர் தானே சதக்கா செய்யணும், நமக்கு ஒண்ணு இல்லையா அப்படின்னு நினைக்க கூடாது. ஏழைகள் அதிகமாக சதக்கா செய்யணும்.
ஏழைகள் அதிகமாக சதக்கா செய்தால் ஏழைகளுக்கு அதிகமான கவலைகள் இருக்கும். என்ன கவலை? நான் நினைப்பேன், என்னோட பெரிய அசத்தை பார்த்து அவர் காரில் வர அசத்து, நம்மளும் தொலை வைக்கிறோம், நம்மளும் தலப்பா கட்டிருக்கிறோம், நம்மளும் கோட் சூட் போட்டிருக்கிறோம், எல்லாம் நடக்கும். அந்த அசத்து பார்த்தா நிறைய சம்பளம் வாங்குறாரு, பெரிய பெரிய பேச்சாளர் இருக்காரு, போகிற இடத்துல கவர் கொடுக்க அப்படின்னு நினைப்போம். அல்லாஹ் ஏழைகளை நாம் அதிகமாக கொடுக்குகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில், நம் பிள்ளைகள் வாழ்க்கையில், குடும்பங்களை அல்லாஹ் வேறு ஒரு விதத்திலே அல்லாஹ் பரக்கத்து செய்வார் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு. அருமையான சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீ பாதையில் நடந்து செல்கிற பொழுது பாதையில் நடந்து செல்லுகிற பொழுது தெருக்களில் நீ நடந்து செல்லுகிற பொழுது மனிதர்களுக்கு இடையூறுகளாக இருக்கும், இடையூறுகளாக கிடக்கும் கல்லை அகற்றினாலும் தர்மம் என்றார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பாதையில் இடையூறாக கிடக்கும் ஒரு முள், அது மக்களுக்கு பாதுகா மக்களுக்கு பாதிப்பாக ஏற்படுத்தும், பிற உயிரினங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றார். நீ அதை உன் கரங்களால் அதை அப்புறப்படுத்தினாய் என்றார். அது உனக்கு தர்மம் செய்த நன்மை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதன் நடந்து சென்று கொண்டிருக்கிற பொழுது ஒரு மனிதன் நடந்து சென்று கொண்டிருக்கிற பொழுது அவனுக்கு தேவை ஏற்படுகிறது. வயது முதிர்ந்தவராக இருப்பார், ஏதாவது காரணத்தில் அவர் இருந்து விட்டாலோ அவரை நீ அவர்களுக்கு உதவி செய்தால் அது தர்மம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தெருக்களில், வீதிகளில், ரோடுகளில் ஒரு மனிதன் சென்று கொண்டிருக்கிறார், கண் தெரியா ஒரு நபர் சென்று கொண்டிருக்கிறார். அவரை இந்த கரையிலிருந்து அந்த ரோட்டுக்கு நம் கையை பிடித்து அவர்களை நடந்து சென்று அவர் பாதுகாப்பாக விட்டாலும் அதுவும் தர்மம் தர்மம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது அல்லாஹ் தந்த நாமத்தை நாம் அவருடைய பாதையில் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களை என்னையும் பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், வசதி உள்ளவர்களை பார்த்தும் கேட்கிறான், ஏழைகளை பார்த்தும் கேட்கிறான், நடுத்தர மக்களை பார்த்தும் கேட்கிறான், ஆண்களை பார்த்தும் கேட்கிறான், பெண்களை பார்த்து கேட்கிறான், எனக்கு நீ கடந்தா என்று கேட்கிறான், எனக்கு நீ கடந்தா என்று கேட்கிறான். மந்தல்லதி குருளாக கர்லன் ஹசனா, எனக்கு நீ அழகிய கடனை தா என்று கேட்கிறான். அல்லாஹ் நம்மிடத்திலே கடன் கேட்கிறான் சொன்னார், அவன் பெரு கருணையாளன் அல்லவா? நம்மிடத்திலே அவன் கடன் கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? சொல்லுகிறான், நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா? நீ எனக்கு கடன் தருகிற பொழுது உனக்கு அதை பன்மடங்குகளாக நான் உயர்த்தி தருவேன் என்பதற்காக அழகிய கடனை தா என்று அல்லாஹ் நம்மிடத்திலே கேட்கிறான். அருமையான சகோதரர்களே, குர்ஆனுடைய வசனங்கள் இறங்கப்பட்டது மதீனாவின் வீதியிலே இறங்கப்பட்டது.
நீங்கள் அல்லாஹ்விற்கு கடன் கொடுங்கள், அழகிய கடன் கொடுங்கள் என்ற குர்ஆனுடைய வசனத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்தில் சொன்ன பொழுது மதீனாவில் வாழ்கிற யூதர்கள் சொன்னார்கள், முகம்மதுடைய இறைவனுக்கு முகம்மதுடைய இறைவனுக்கு கடன் தேவைப்படுகிறதாம், உதவி கேட்கிறார் என்று ஏளனமாக ஒரு கேலித்தனமாக சித்திரத்தோடு அவர்கள் சொன்னார்கள். அதுவல்ல, இறைவன் சொன்னது மந்தல்லதி யுக்ருல்லாஹ கர்லன் ஹஸனா ஃபஇலாஇஃபு லஹு வலஹு என்ற குர்ஆனுடைய ஆயத்தில் அழகிய கடனை நீங்கள் எனக்கு தாருங்கள், நான் உங்களுக்கு பன்மடங்குகளாக தருவதற்கு கேட்கிறோம், நீ தருவதை கொண்டு என் கஜானா குறைந்து விடாது என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி தந்து கொண்டிருக்கிறான். அருமையான சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது அல்லாஹ் தந்த நாமத்தை, அல்லாஹ் தந்த பொருளாதாரத்தை நாம் என்ன செய்யப்பட வேண்டும்? அல்லாஹ்விற்காக வேண்டி கொஞ்சம் இறக்கி செய்யப்பட வேண்டும். சகோதரர்களே, கிணறு இருக்குகிறது, கிணறு இருக்குகிறது, தண்ணீர் இறைக்கவில்லை, அப்படியே இருக்குமானால் அது அப்படியே இருக்கும், அது எந்த பிரயோஜனத்தையும் தராது இல்லையா? கிணற்றில் தண்ணீர் இறைத்தால்தான், கிணற்றில் தண்ணீர் இறைக்க இறைக்க தான் தண்ணீர் ஊறும், அது மக்களுக்கு பலன் தரும். அதுபோல சகோதரர்களே, அல்லாஹ் தந்த பணம், அல்லாஹ் தந்த பொருளாதாரம், அல்லாஹ் தந்த செல்வம், அல்லாஹ் தந்த துட்டு, அல்லாஹ் தந்த நோட்டு, அவனுடைய பாதையில நாம் செலவழித்தால்தான் அது பெருகி அது நமக்கு பலன் தரும் என்பதை ரசூலுல்லாஹ் அவர்கள் அழகாக சொல்லி தந்திருக்கிறார்கள். முடிவுக்கு வருகிறேன். அருமையான சகோதரர்களே, மர்மையில் ஒன்று நடக்கும், மர்மையில் ஒன்று நடக்கும். நரகவாசிகள் நரகவாசிகள் ஒரு தேவைக்காக வேண்டி நாம் உங்களிடத்தில் அந்த கருத்தை பதிவு செய்கிறோம். பள்ளியினுடைய தேவை, கபிரிஸ்தானுடைய தேவை, அதை பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு குர்ஆனுடைய வசனத்தை உங்களிடத்தில் சொல்லி அதனுடைய உதவி கேட்பதற்காக இருக்கிறோம். மர்மையில் ஒன்று நடக்கும். என்ன? இந்த உலகத்தில் வாழ்கிற அத்துணை பேர்களும் மரணித்து விடுவோம், யாரும் மிஞ்ச மாட்டோம், எல்லாரும் செய்வோம், இறந்து விடுவோம், செத்து விடுவோம், மடிந்து விடுவோம், மௌத்தாகி விடுவோம். உலகில் இருக்கிற எல்லாம் அழிந்து விடும். சொர்க்கம் நரகம் இருக்கும். சொர்க்கவாசிகளை பார்த்து நரகவாசிகள் கேட்பார்கள், அஸ்ஹாபுல் நாரி அஸ்ஹாபுல் ஜன்னா. சொர்க்கவாசிகளை பார்த்து நரகவாசிகள் கேட்பார்கள்.
உங்களுக்கு சொர்க்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறார் உணவு தண்ணீர் அதிகமாக இருக்கிறது, உங்களுக்கு அல்லாஹ் நிரப்பமாக தந்திருக்கிறான். எங்களுக்கு தண்ணீர் தாகமாக இருக்கிறது, எங்களுக்கு தண்ணீர் தாகமாக இருக்கிறது, பசியாக இருக்கிறது. எனவே நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உணவையும் தண்ணீரையும் எங்களுக்கு தாருங்கள் என்று நரகவாசிகள் சொர்க்கவாசிகளிடத்திலே கேட்பார்கள். அருமையான சகோதரர்களே, என்ன நடக்கும்? இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது சில பேர் கொடுக்க மாட்டான் இல்லையா? நம்ம கொடுத்துருவோம், சில பேர் சொல்லுறேன். அப்போ அங்கேவே நம்ம கதி ரொம்ப மோசமா இருக்கும். அப்ப நம்ம தபிச்சம் பிழைத்த சொர்க்கத்தில் வாழும் பொழுது நரகவாசி நம்மளை கேட்கும் பொழுது நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? அந்த நரகவாசியை பார்த்து நம்ம சொல்லுவோம், உனக்கு இது ஹராம் ஆக்கப்பட்டது. சொர்க்கத்தினுடைய உணவும் சொர்க்கத்தினுடைய தண்ணீரும் நரகவாசிகளுக்கு ஹராமாக்கப்பட்டது, உனக்கு கிடையாது என்று சொர்க்கவாசிகள் சொல்வார்கள் நரகவாசிகளை பார்த்து. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், அன்பிற்குரியவர்களே, அந்த சொர்க்கவாசிகள் சொல்வார்கள், உலகத்தில் நீ வாழ்கிற பொழுது அல்லாஹ் உனக்கு தந்த பணத்தை, அல்லாஹ் உனக்கு தந்த செல்வத்தை அல்லாஹ்வுக்கு மாற்றமாக உன்னுடைய சுயநலத்திற்காக நீ வாழ்ந்தாய். இறைவனுடைய குர்ஆனுக்கு மாற்றமாக, இறை கட்டளைக்கு மாற்றமாக, அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு மாற்றமாக நீ நடந்தாய். உனக்கு உன் பணம், உன் பொருளாதாரம் உனக்கு பிரயோஜனத்தை தரலை, அது நஷ்டத்தை ஏற்படுத்தியது என்று சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து பசியோடு தண்ணீர் தாகத்தோடு இருக்கிற நரகவாசிகளை பார்த்து உனக்கு ஹராமாக்கப்பட்டு விட்டது என்று சொல்வார்கள். அன்பிற்குரியவர்களே, நாமும் அந்த சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக இறைவன் நமக்கு ஏற்படுத்தி தந்த சொர்க்கத்தின் உணவுகளையும் சொர்க்கத்தின் தண்ணீரையும் பருகின்ற பாக்கியத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே தான தர்மங்கள் சதக்காக்கள் செய்து மரணிக்கப்பட வேண்டும். சகோதரர்களே, ஒரே ஒரு செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை ஹவுதுல் கௌதரில் நீங்கள் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தண்ணீர் உங்களுக்கு கிடைக்க வேண்டும், குடிக்க வேண்டும், அந்த பாக்கியத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்திலே அதிகமாக நீங்கள் சதக்கா செய்யுங்கள் என்றார்கள். சதக்கா செய்தால்தான், தர்மம் செய்தால்தான் அந்த தண்ணீர் ஹவுதுல் கௌதர் தண்ணீர் அந்த கிண்ணத்தில் பருகின்ற குடிக்குகின்ற பாக்கியத்தை பெற முடியும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, நாமும் நாளை அல்லாஹ் சந்திக்குகிற பொழுது, இறைவா நீ சொன்ன குர்ஆனுடைய உன் கட்டளையின் பிரகாரம் நாங்கள் சதக்கா செய்தோம், பள்ளிவாசலுடைய பராமரிப்புக்காக வேண்டி நாங்கள் சதக்கா செய்தோம், கபரிஸ்தானுடைய பராமரிப்பிற்காக வேண்டி சதக்கா செய்தோம், ஜனாசா தொழுகின்ற இடங்கள் எல்லாம் அது பரிபூர்ணமாக நல்ல முறையில் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் சதக்கா செய்தோம். எனவே இறைவா அதனுடைய பரக்கத்தினால் எங்களை மன்னித்து நாங்கள் நிரந்தரமாக சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக வாழ வேண்டும் என்ற எண்ணங்களை உருவாக்கப்பட வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹு ரப்பல் ஆலமீன் வாழ்கிற காலங்களிலே வாழ்கிற காலங்களில் ஐங்கால தொழுகைகளை முறையாக தொழுது மரணிக்குகின்ற பாக்கியத்தை அல்லாஹு தருவானாக. அருமையான சகோதரர்களே.